அப்புறம் இத்தனை நாட்டுக்கு போயிருக்கீங்களே, பாஸ்போர்ட் எப்படி எடுத்தீங்க இந்த வயசுல?
ரேஷன் கார்டை வச்சு போனி வெளிநாட்டுக்கு.
ஆ, ரேஷன் கடை வச்சு போனீங்க. ஆமா.
பாஸ்போர்ட் எடுத்த கதையா? அது பெரிய கதை.
ஆ.
நான் பெரிய பையன், எங்கள் பெரிய பையன் சபரி சிங்கப்பூர்ல இருந்தாப்புல.
ஆ.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து தேவியும் சிங்கப்பூர்ல இருந்துச்சு.
ஆ.
பிரபு என்ன பண்ண, காலேஜ் படித்தேன்.
ஆ.
புதுக்கோட்டையில் சுதர்சன் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தேன். செகண்ட் இயர் படித்தேன், Mechanical engineer.
ஆ.
அப்போ இவன் பையெல்லாம் சேர்ந்து சொல்லியிருப்பாங்க போல, நாங்கள் அந்த ஊருக்கு போகிறோம் இந்த ஊருக்கு போகிறோம்னு சொல்லி பேசினோடனே, இவன் நம்ம அண்ணன் அக்கா சிங்கப்பூரில் இருக்குது, நம்ம பாஸ்போர்ட் எடுத்து போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே, காலேஜ் விட்டு வீட்டுக்கு வந்தோடனே நான் பாஸ்போர்ட் எடுக்க போகிறோம்னே, எனக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் வேணும்னே.
ஆ. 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 ஆ.
ஏய் என்ன எதுக்குடா இப்போ பாஸ்போர்ட்டு, படித்து முடிச்சுல எடுக்கணும் அப்படின்னா.
ஆ.
ஆஹா நான் எடுக்கணும், நான் சிங்கப்பூர் போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னேன். சரி போவோம் நாளைக்கு போவோம்டான்னு சொல்லி அவன் பிடிச்சா புடிவாதமாக இருப்பேன்.
ஆ. ஆ.
சரி நாளைக்கு போவோம்டான்ட்டு போனோம். போவோம்ட்டு காலையில் வெள்ளனே எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு பல்லு விளக்கி குளிச்சு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
ஆ. ஆ.
இருடா தூக்கம் வருதுடா போவோம்டா ஒம்பது மணிக்குன்னா, இல்லை வெள்ளனை போனாதான் சீக்கிரம் எடுக்கலாம் அப்படின்னு.
ஆ.
ஏ பத்து மணிக்கு தான் ஆஃபீஸ் எல்லாம் திறப்பாங்க, ஆஹா அங்கே எட்டு மணிக்கு திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கிளப்பி நான் கிளம்பி போகிறதுக்குள்ள மணி ஒம்பது மணி ஆச்சுன்னு வச்சுக்கவே.
ஆ. ஆ.
நான் யோசிச்சேன், இவன் பாஸ்போர்ட் எடுக்கிறோங்கிறேன், நம்மளும் எடுப்போமான்னு யோசிச்சேன். ஏ நானும் எடுக்கிறேன்டா அப்படின்னு.
ஆ.
உங்களுக்கு எதுக்கு இந்த வயசான காலத்தில் பாஸ்போர்ட் எதுக்கு உங்களுக்கு?
ஆ.
பிளேன்ல எல்லாம் போகக்கூடாது, மூச்சு அடைச்சி செத்து போவீங்க,
ஆ. அப்படியே எப்படி ஆளு?
பிளேன்ல எல்லாம் நீங்கள் போகக்கூடாது, முடியாத ஆள் அப்படின்ட்டேன்.
ஆ.
டேய் நானும் பார்க்குறேன்டா, உன்னோட வர்றேன்டா, கூட்டிக்கிட்டு போடா அப்படின்னா.
ஆ.
அதெல்லாம் போக முடியாது அப்படின்ட்டேன்.
ஆ.
அவன் உடனே ரேஷன் கார்டு எடுத்து ஜெராக்ஸ் எடுத்தேன். அந்த ஆதார கார்டு அப்போ இல்லை, அப்புறம் தான் ஆதார கார்டு வந்துச்சு.
ஆ. ஆமா.
என்னென்னமோ எடுத்தேன். எடுத்துக்கிட்டு எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு போவோம் வாங்கன்னு சொல்லி வண்டியில் வச்சு காரைக்குடிக்கு இங்கேருந்து வண்டியிலே கூட்டிகிட்டு போனேன்.
ஆ.
சரி நான் மளிகை சாமான் வாங்கிட்டு ஜனப்பிரியாவில் மளிகை சாமான் வாங்கிட்டு வருவோம்னு நான் என்ன ஒன்று பர்ஸ்லேயே வச்சுருந்தேன். இந்த சிலிண்ட்ரு வாங்கின பில்லு கொடுப்பாங்கல்ல, என் பேரில் இருக்குது சிலிண்ட்ரு, அந்த பில்லு பர்சுக்குள்ளே வச்சுருந்தேன்.
ஆமா. ஆ. ஆ.
பேங்கில் போய் காசு எடுத்துக்கிட்டு போவோம்னு சொல்லி இந்தியன் பேங்க் பாஸ்புக்கு அதுக்குள்ளே எடுத்து போட்டுக்கிட்டு போனேன்.
ஆ. ஆ. ஆ.
போனால் பேங்கில் காசு எடுப்போம், வேண்டாம் காசு இருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கலை.
ஆ.
அது ரெண்டும் அதுக்குள்ளே கிடந்துச்சு.
ஆ.
சரின்னு போயிட்டேன். நேராக கொண்டே விட்டுட்டேன். மணி ஒம்போதே முக்கால் பத்து மணிக்கெல்லாம் போயிட்டோம் காரைக்குடிக்கு.
காரைக்குடிக்கு.
ஜன் ஜனப்பிரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது.
பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு போ. ஆமா. ஆ.
அங்கே போயிட்டோம். போனோன்னே இவன் என்ன பண்ண, தட்டு புட்டு நாலு பேர் இருந்தாளா, நான் பேசாமல் நின்னேன்.
ஆ.
நம்மளுக்கே ஓரளவு தெரியலையே அப்படின்ட்டு பேசாமல் அப்படியே நின்னேன்.
<laughs> ஆ.
இந்த இவர்கிட்ட போனேன், அந்த இன்னொரு பொம்பளை பிள்ளைய இருந்துச்சு, இன்னொரு பொம்பளை பிள்ளைய இருந்துச்சு. ஒவ்வொருத்தட்டையாக அந்த பேப்பரை கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ.
இது ஒன்று சொல்லிவிட்டு கடைசியில் சொல்லுது, நீங்கள் வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த படித்த சர்டிஃபிகேட் வந்தால் தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு வாரம் சென்று வாங்க அப்படின்னு.
ஆ. ஆ. ம். போச்சா? ஆ. ஆ. பவர் ஆயிருப்பானே பிரபு.
டென்ஷன் ஆகிட்டேன். அவன் இல்லை நீங்கள் எப்படியாச்சும் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி அங்கிட்டு இருந்த ஒரு ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அங்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு, ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கும்.
ஆ. ஆ.
ஏப்பா பாஸ்போர்ட் இருக்குன்னா சர்டிஃபிகேட் வேணுமாப்பா அப்படின்னு. அது என்னமோ ஒரு வருஷம் சொன்னிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே பிறந்தா தொண்ணூத்தஞ்சுக்கு ஏதோ ஆ அந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் வேண்டாம், அதுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு தான் வேணும் அப்படின்ச்சு.
ஆ. ஏ ஆமா எண்பத்தி அஞ்சு. ஆ. ஆ.
ஏப்பா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் பிறந்த ஆள் அப்படின்னா உங்களுக்கு எடுக்கலாமா அப்படின்னுச்சு.
ஆ.
அது என்னென்னப்பா வேணும்னு இவன் பார்க்கல, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை.
ஆ. ஆ. இல்லைன்னா கட் பண்ணி விட்டு.
என்னென்னப்பா அதுக்கு வேணும் அப்படின்னு.
ஆ.
பேங்க் புக் வச்சுருக்குறீங்களா அப்படின்னுச்சு.
ஆ.
நான் பாரு எதார்த்தமாக எடுத்துக்கிட்டு போவேன், அது பதார்த்தமான மாதிரி இருக்குது.
ஆ. ஆ.
வேறு இன்னொரு ஐடி ஆதாரம் வேணும் அப்படின்ச்சு. சரி இன்னி ஒன்றும் இல்லைப்பா, அதுக்குள்ளே என்ன மாத்திரை சீட்டு தான் வச்சுருக்கிறேன், ஒன்றும் இல்லையேன்ட்டு பர்ஸை திறந்தேன்னா அதுக்குள்ளே அந்த சிலிண்ட்ரு வாங்கின சிலிப்பு இல்லை, அந்த பேப்பர் சீட்டு அது இருந்துச்சு.
ஆ. ஆ.
இருந்தோடனே ஏப்பா இது இருக்கு, இது இருக்கேப்பா, இது இது போதுமுக்கா கொண்டாங்கக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிருச்சு.
உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு எல்லாம். ஆ. ஆ.
வாங்கி இது எழுதிக்கிட்டு இருந்துச்சா, இவன் அங்கிட்டு இருந்துட்டு இங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. அவனுக்கும் கிடைக்கலையே.
பிரபு என்ன பண்ணுறீங்க இங்கே, வாங்க போக வீட்டுக்கு அப்படின்னு. ஏ இருடா எனக்கு பாஸ்போர்ட் உங்களுக்கு அதெல்லாம் எடுக்காதீங்க, உங்களுக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டேன்.
ஆ.
வாங்க அப்படின்ட்டேன். இல்லைப்பா எடுக்கலாம் அம்மாவுக்கு, அம்மாதே மூணாவது எழுதி படிச்சிருக்காங்கன்னா எடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னிச்சு அந்த பிள்ளை.
ஆ.
என்னமோ பண்ணி தொலைங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முனைக்கிட்டு அங்கனே நிற்கல பத்மா, வெளியில் வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
ஐயா நான் திரும்பி திரும்பி பார்க்குறேன், இவன் போயிட்டானா நிற்கிறானா நம்மளை விட்டுட்டு போயிட்டானா, என்னக்கா அங்கேயே பார்க்குறீங்க, அந்தாத்தே நிற்கிறாங்க அந்த அண்ணே அப்படின்னு அது.
ஆ.
இல்லைப்பா அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போயிடுவேன், எனக்கு பஸ் ஏறவும் தெரியாது வழியும் தெரியாது, நான் ஆட்டோ பிடிச்சி போகணும் அப்புறம் அப்படின்ட்டு எழுதிச்சு. எழுதிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ பணம் கேட்டாங்க.
ஆ.
ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
எடுக்க போன ஆளுக்கு கிடைக்கல, சும்மா போன ஆளுக்கு பாஸ்போர்ட் கிடைக்குது.
பணத்தை கொடுத்துட்டு ஒரு பேப்பரு ஒன்று கொடுத்தாங்க.
ஆ.
பதினஞ்சு நாளையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம் நாங்கள், நீங்கள் திருச்சிக்கு கூப்பிடுவாங்க, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் ரெடி ஆயிரும்க்கா அப்படின்னுச்சு.
ஆ. ஆ. ஆ.
என்னப்பா இங்கே கொடுக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு.
ஆ.
இங்கே அதெல்லாம் இல்லை, நீங்கள் திருச்சி தான் போகணும் அப்படின்ட்டுருச்சு.
ஆ.
வெளியில் வந்து இந்த ரூபாய் எனக்கு வந்துருமான்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் வருது.
ஆ.
என்ன வருது, அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டேன்.
ஆ.
அட மளிகை சாமான் வாங்கிட்டு போவோம், அதுவே பழத்துக்குள்ளே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஜனப்பிரியாவுக்குள்ளேயும் போக விடலை.
ஆ.
அங்கே பிடிச்ச வண்டி தான் ட்ருன்னு அப்படியே எனக்கு கிட்டு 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 பின்னாடி உட்காந்து ஏன் மெதுவாக ஓட்டுறான் பிரபு, ஸ்பீட் பிரேக் வருதுடா மெதுவாக ஓட்டுறான் அப்படிங்கிறேன். பேசாம இருங்க இல்லாட்டி இறக்கி விட்டு போயிருவேன். போய்கிட்டு இருக்கிறேன்.
போய் அப்புறம் கோட்டையூர் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட போனோமா, போய் முக்கந்திரும்பையில் இங்கே ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்குது, சூப்பராக போடுவாங்க.
அவன் கடுப்புல. ஆ. ஆ.
இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் போட்டு பத்து ரூபா தான், இவ்வளோ ஒரு கப்பு இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
போட்டு எங்கே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போக முடியும் அப்படின்னா, கரும்பு ஜூஸ் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் வாங்க அங்கிட்டு, எனக்கு தலையை வலிக்குது அப்படின்னா.
ஆ.
டேய் எனக்காச்சும் வாங்கி கொடு, உங்களுக்கு ஆகாது வாங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிட்டேன்.
ஆ.
விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ.
வீட்டில் சமைக்கவும் இல்லை ஒன்றும் பண்ணலை.
ஆ.
காரைக்குடியில் சாப்பிட்டு வருவோம்ல வந்தான். கொண்டாந்து இப்படி விட்டு எறிஞ்சு விட்டு வண்டியை தூக்கிட்டு போயிட்டேன்.
வந்தே கிடக்கு.
எங்கே போனேனே தெரியலை.
ஆ.
அப்புறம் நான் ஜோ சமைச்சு கிமைச்சு வச்சுட்டு வந்தேன். சாயந்தரந்தே வந்தேன்.
ஆ.
வந்தோடனே சொன்னேன், ஏன்டா அந்த மாதிரி வந்திருக்குடா, எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, ஏன்டா நீ இப்படி கோவப்படுற, உனக்கு வயசு இருக்குது போகலாம்டா, நீ ஒரு வாரத்தில் வந்து நானும் வாரேன், காலேஜில் போய் சர்டிஃபிகேட்டை கேட்போம், வாங்கிட்டு வந்து எடுப்போம்டா, ஏன்டா கோவப்படுற, எதை பார்த்தாலும் உடைக்கிற போட்டு, பாஸ்போர்ட்டாடா எடுக்க முடியாது, அண்ணன் அக்கா இருக்கையில் உன்னை விட்டுருவாளாடா, கூட்டிக்கிட்டு போவாடா அப்படிங்கிறேன்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அவன் அந்த வாலிப முறுக்கு வைப்பான் காலேஜ் படிக்கையில், ஹாய் ஊ ஊங்கிறேன்.
ஆ.
சரின்னா அப்படியே தூங்கியாச்சு.
ஆ.
அப்படியே விட்டுட்டேன். ரெண்டு மூணு நாள் விட்டுட்டேன் பேசாமல். இப்படி விட்டோடனே கரெக்டாக பதினஞ்சு நாள் கூட வரல எனக்கு, ஒரு வாரந்தேன்.
ஆ. ஆ.
இந்த புள்ளைய ஃபோன் பண்ணி வச்சு, நம்பர் யார் வீட்டு நம்பரு, அவன் நம்பர் தான் கொடுத்துருக்கு.
ஆ. போச்சு.
போனா என்ன அப்படின்னா, டேய் என்னடா ஒழுங்காக பேசுகிறா யார்ரா அப்படின்னு. அது பாஸ்போர்ட் வந்து போய் வாங்கிக்க சொல்கிறாங்க, தி திருச்சி போகணுமா. ஏண்டா என்னடா சொல்கிறாங்க, என்ன ஒழுங்காக சொல்கிறா, எனக்கு புரியலைடா அப்படின்னு. இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க, காலைல பதினொன்றரை மணிக்குள்ளே நீங்கள் அங்கே இருக்கணுமா, போய் நாளைக்கு போகணுமா, ஃபோன் வந்திருக்கு, அங்கே போய் எல்லாம் எடுக்காங்களாம், கைரேகை அந்த கண் இதெல்லாம் பார்த்து எல்லாம் எடுப்பாங்களாம்.
ஆ. ம். ம்.
எனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ஆ. ஆ.
சரி சரி போகணும் அப்படின்னு. ஏ நீ வாடா கூட்டிக்கிட்டு போடா அப்படின்னு. ஆமாம் நான் தான் வந்து பஸ் ஏற்றி விட்றேன் போங்க, காண்டியாத்தானில் ஏற்றி விட்றேன் போயிருங்க, போயிட்டு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்கண்ணே.
ஆ.
டேய் எனக்கு சத்தியமாக தெரியாதுடா இடமெல்லாம், நான் சென்னையிலே இருந்துட்டு வந்தாலும் எனக்கு பஸ் ஏரியெல்லாம் போக தெரியாதுடா, போகும்டா வா வாடான்னு சொல்லி தாஜா பண்ணி அவனை கெஞ்சி கூத்தாடி, நீ காலைல குளிக்க கூட வேண்டாம்டா, நீ வாடா போவோம், என்ன குளிக்க தூங்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் இப்படியெல்லாம் சொன்னீங்க நான் வரமாட்டேன் அப்படின்னேன்.
ஆ. ம்.
அப்புறம் போய் குளிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என்னைய கூட்டிக்கிட்டு காணியாத்தானில் கொண்டே வண்டியை போட்டு போவோம்னா, எங்கள் ஊர் பையன், எங்கள் சொந்தக்கார வீட்டு பையன் ஒரு பையன் கார்த்தி, அவனுக்கும் அன்னைக்கு வந்திருக்கு.
ம். ம்.
பார்த்தா அவனும் வர்றேன்.
ஆ. ஆ.
போனோம் மூணு பேரும் பஸ்ஸில் திருச்சி போயிட்டோம்.
ஆ.
போய் எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுப்புட்டு எனக்கு பதினோரு மணி, அவனுக்கு ரெண்டு மணி.
ஆ.
இல்லை எனக்கு ரெண்டு மணி, அவனுக்கு வந்து பதினொன்றரை மணி.
ஆ. ஆ.
ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு டீ கூட இல்லைன்னு ஒரு கடை கடை ஒன்றும் இல்லை அந்த ஆஃபீஸில்.
ஆ.
அதில் ஒரு ஐம்பது நூறு பேர் உட்காந்துருக்காங்க. பிள்ளையும் குட்டியும் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு பாஸ்போர்ட் எடுக்க நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம வந்து அப்படியே ஒரு மாதிரியாக போய் நின்னேன். நம்ம எப்படா போக போகிறோம் இதில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இவன் போயிட்டான் உள்ளே.
ஆ.
அந்த கார்த்திங்கிற பையன் போயிட்டு போய் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து அத்தை முடிச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு பதினஞ்சு நாளையில் வந்துருன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
சொன்னோடனே சரி நம்ம போவோம் அப்படின்ட்டு, நம்மளுக்கு ரெண்டு மணி தானே, உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
காலைல பத்து மணிக்கெல்லாம் போயிட்டோம். உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன் இருக்கிறேன். நானும் வந்து இவனையும் காணும், இவனும் எங்கிட்டு போனேன்னு தெரியலை.
ஆ, அவன் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டான் போல இருக்கு.
இவன் கார்த்தி எடுத்துன்னு வந்து அவனையும் ஆளை காணோம்.
ஆ.
பிரபு அட்ரஸே இல்லை.
உங்கள கொண்டு விட்டு போயிட்டேன்.
போயிட்டேன்.
எங்கிட்டோ தொலைங்க.
எனக்கு சுகரு விட விடன்னு வந்துருச்சு. தண்ணி கொண்டு போனதும் காலியாக போச்சு.
ஆ.
ஒன்றுமே இல்லை. என்னடா பண்ணுறது, ஒரு டீ குடிக்கணும் போலே இருக்குது, சாப்பிடணும் போலே இருக்குது. ஒரு மாதிரி சுகர் இறங்கணுன்னு கொட்டை கொட்டத்தை போச்சு. மணி ஒன்றரை மணி ஆச்சு.
ஆ.
இங்கே உள்ளேயும் கூப்பிட போகிறாங்க, நம்மளை என்ன பண்ண போகிறோம், உள்ளே போய் என்ன ஒன்று ஒன்றுமே தெரியாதே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு வெளியே வெளியே பார்க்குறேன், ஆளை காணோம். ஃபோன் பண்ணுறேன் எடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆ.
ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆ. ஆ.
என்னன்னா தொலைங்கன்னு விட்டுவிட்டு போயிட்டேன். வர்றேன் கரெக்டாக ரெண்டே ஆளுக்கு வரேன்.
ம்.
நான் உள்ளே போகிறதுக்கு என் நம்பருக்கு சொல்லிட்டாங்க, ஜோதி கந்தசாமின்னு கூப்பிட்டாங்க.
ஆ.
ஆளை போய் நிற்கிறேன். நீங்கள் அடுத்து போகணுமான்னு சொல்கிறாரு. எனக்கு படக்கு படக்கு படக்குங்குது. நம்ம உள்ளே போய் இவனை என்னன்னு தெரியலையே, இவனை காணுமே காணுமே. எனக்கு உள்ளே போகிறதே பயம், இவனையும் காணும், வகுத்து பசி வேற.
ஆ. ஆ.
இவன் வந்தேன் அங்கே. எனக்குலாம் செம்ம கோவம் வந்துருச்சு. பார்த்துட்டு உள்ளே போகலடா, விறு விறுன்னு இறங்கி பேக்கு கொண்டு போனேன்னா பர்ஸு டா, எனக்கு பாஸ்போர்ட்டு வேண்டாம், ஒரு அலை கொடுப்பு வேண்டாம், விட்டுவிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. எங்கே போன நீ இப்போ?
ஆ. ஆ.
எனக்கு வகுத்து பசி அப்படியே கிருகிருன்னு வருது, உள்ளே என்ன கேட்பானே தெரியலை.
ஆ.
உங்களை நான் பாஸ்போர்ட் எடுக்க வேண்டாம்னு சொன்னேன்ல,
அவன் அதுல இருக்கேன்.
எடுக்க வேண்டாம்னு சொன்னேன், உங்களை யார் பாஸ்போர்ட் எடுக்க சொன்னது அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ. ஆ.
எனக்கு பாஸ்போர்ட் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் போகிறேன், என்கிட்ட தொலைகிறோம்னு அவன் மூஞ்சில விட்டு இப்படியே தூக்கி எரிஞ்சுட்டு நான் பாட்டுக்கு ரோட்டை கிராஸ் பண்ணி போயிட்டேன்.
ஆ.
கிறுக்கு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் வாங்க வாங்க, சும்மா இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இழுக்கிறேன்.
ஆ.
எனக்கு மயக்கமாக வருது, என்னை விட்டுரு அப்படின்னா சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவனை போய் ஒரு கடையில் போய் தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ஆ. ம்.
வாங்கி கொடுத்து தண்ணியை குடிச்சிட்டு சரி உள்ளே போங்க, உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கும் இங்கே ஏலம் போட்டாங்க, ஜோதி கந்தசாமி ஜோதி கந்தசாமின்னு ஏலம் போட்டாங்க இங்கே.
ஆ.
சரின்னு வந்துட்டோம்.
ஆ.
வந்து உள்ளே போனால் பத்து பேர் இப்படி எல் போர்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பத்து பேருக்கிட்டையும் சீட்டை கொடு, அவங்க என்ன பார்க்குறானே தெரியலை. எல்லாரும் பார்த்து டிக் பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி இப்படியே சுற்றிக்கிட்டு வருது அந்த பேப்பர்.
ஆ.
வந்து அப்புறம் உள்ளே கொண்டு போனால் ஒரு பாதை குகை மாதிரி உள்ளே போகுது, சந்து மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு ரூமு மூடி இருக்குது.
ஆ.
ஒரு தலையாக போங்கங்கிறா.
ஆ.
என்னடா இதுக்குள்ளே போச்சுட்றாங்க, தனியாக போகிறோமே அப்படின்ட்டு இப்படியே போய்க்கிட்டு தான் அங்கேயே பார்த்தா அங்கே ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. அப்பாடா ஆளுகளாக இருக்காங்க அப்படின்ட்டு உட்காந்துட்டேன்.
ஆ.
உட்காந்தா அங்கே நம்பரில் வருது, இந்த நம்பரு வருது.
ம்.
அதில் வந்தால் அந்த நம்பரை பார்த்துக்கிட்டே இருக்கிறா எல்லாரும்.
சரி போயிட்டு போயிட்டு வந்தா அப்புறம் மறுபடியும் என் நம்பர் வந்துருச்சு. போயிட்டு போய் உள்ளே போனோடனே இப்படி கண்ணை ஸ்கேன் மாதிரி கண்ணை அப்படி வச்சு பண்ணாங்க.
ஆ.
ரெண்டு கை ரேகையும் வச்சு ரேகை எடுத்தாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? நான் மூணாவது. எதுக்கு போகிறீங்க வெளிநாட்டுக்கு? எதுக்கு போகிறீங்கன்னு கேட்டா, சிங்கப்பூருக்கு போகிறீங்க. எதுக்கு போகிறீங்க?
சிங்கப்பூர். ஆ.
எதுக்கு போகிறீங்க? என் மகன் அங்கே இருக்குது, என் மகன் அங்கே இருக்காப்புல, மக வந்து மாசமாக இருக்குது, பார்க்குற பார்த்துட்டு கூட்டிகிட்டு வர போகிறியா, அதுக்குத்தேன் அப்படின்னு.
ஆ.
சரி அப்படின்ட்டு முடிஞ்சிருச்சுமா நீங்கள் போங்க.
ஆ.
புசுக்குன்னு போயிடுச்சு. என்னடா இப்படி பயமுறுத்துனாங்க?
ஆ.
ரேகை தான் எடுத்தாங்க, இப்படி ஸ்கேன் மூஞ்சிய ஸ்கேன் பண்ண மாதிரி பண்ணாங்க. போங்கன்ட்டான்னு இங்கிட்டு கதவை திறந்து விட்டாங்க. அப்புறம் அங்கே வாட்ச்மேன் இருந்தார், வெளியில் வந்துட்டேன் மே மாடியில். வாட்ச்மேனை கேட்டு என்ன வர சொல்லிட்டாங்களே என்ன சார் அப்படின்னா, அவர் சொன்னார், முடிஞ்சிருச்சுமா, உங்களுக்கு பதினஞ்சு நாளையில் போலீஸ் ஸ்டேஷனில், புதுப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோனு வரும், அங்கே வந்துடும் பாஸ்போர்ட்டு, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்கம்மா.
ஆ. ஆ.
எனக்கு சந்தேகம் அவங்க ஏமாத்துறாங்கன்னு திருப்பி உள்ளே வந்து அம்மா உள்ளே போகக்கூடாது அப்படின்னாரு.
ஆ.
இருங்க இருங்க சார் கொஞ்சம் நேரம் போயிட்டு வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய கேட்டேன், உங்களுக்கு முடிஞ்சிருச்சுமா போங்க அப்படின்ட்டுருச்சு.
ஆ.
அது ஊதுசா பேசி பிடிச்சி.
ஆ. ஆ.
அப்புறம் ஒரு பையன்ட்டு போய், தம்பி பாஸ்போர்ட் எடுத்தாலே எப்போ தருவீங்க? அம்மா இங்கே கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
ஆம்பளை பிள்ளையெல்லாம் பதமாக பேசுது, பொம்பளை பிள்ளைய வெடுக்கு வெடுக்குங்குது.
ஆ.
என்னவோ அதுக்கு தான் எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் ஏற்றுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க சவுடாலா.
ஆ.
அப்புறம் மறுபடி அந்த பையன் சொல்லிச்சு, உங்களுக்கு பதினஞ்சு நாளையில் ஃபோனு வரும், உங்களுக்கு புதுப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோனு வரும், அப்போ அங்கே கொடுப்பாங்கம்மா, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்க, இல்லானே போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்துடும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பதினஞ்சு நாளில் வந்துரும்ட்டார்.
ம். ஆ.
வந்து வெளியில் வந்தால் இவன் சாப்பிடுவோமா அப்படின்னேன்.
ம்.
போடா எனக்கு பசியே நின்று போச்சு சாப்பிட்றாங்க.
ம்.
அவன் மொத்தம் பதினஞ்சு வந்துருப்பாமுடா எனக்கு அப்படின்னு. இங்கே இருங்க பேசாமல் வாங்க, இது கோ கோவத்தை கலப்பாதீங்க, பேசாமல் வாங்க, உங்களுக்கு முன்னாடி நான் எடுத்து போகிறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னேன்.
கடுப்ப கிளப்பாம. ஆ. ஆ.
டேய் நான் போகணும்லாம் குதிக்கலைடா, யதார்த்தமாக தானடா நான் போனேன் கேட்டேன் வந்துச்சு, இதுக்கு ஏன்டா கோச்சுக்கிற அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு வீட்டுக்கு வந்துட்டான். வந்து ஒரு கடையில் வந்து சாப்பிட்டான். சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக உரு உருன்னுக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
நான் கண்டுக்கவே இல்லை, என்னமோ பண்ணிட்டு இருந்தான். எட்டு நாள் தான் ஆச்சு, ஃபோன் வந்துருச்சு.
ஆ. ஆ.
பதினஞ்சு நாள் சொன்னான்னு எட்டு நாளில் ஃபோன் வந்துருச்சு. அந்த பையன் கார்த்தி பையனுக்கு வந்துருச்சு. வந்தோடனே ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போட கூட்டிக்கிட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்ட்டாங்க.
ம். ஆ.
டேய் என்னடா ஆளெல்லாம் கூட்டியார சொல்கிறா, எதுக்குடா அப்படின்னா, ஆ உங்களை பிடிச்சி உள்ளே வைக்க
ஆ. அப்படின்னா அவ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு உங்களுக்கு.
உன்னை பிடிச்சி உள்ளே வைக்க அப்படின்னா, உனக்கிட்ட இருக்கிறதுக்கு உள்ளே இருக்கலாம், ஏன்டா என்னை இதை பாடுபடுத்துற சரி போவோம்டா அப்படின்ட்டு சந்தோஷ், எங்கள் கொழுந்த மையன் சந்தோஷ் இருக்கேன், அவனை கூட்டிக்கிட்டு கார்த்திகை வந்தேன்.
ஆ.
அப்புறம் பழனி மாலதி மையன் பழனி கூட்டிக்கிட்டு போனோம். இங்கேருந்து ரெண்டு மூணு வண்டியில் போனோம்.
ஆ.
போய் உள்ளே போனால் காசு கொடுக்கணும், ஆயிரமா ஐநூறுரூவா கொடுக்கணும் அப்படின்ட்டு காசு எடுத்துக்கிட்டு போனேன்.
ஆ.
போனோடனே எங்கள் சந்தோஷுக்கு அந்த போலீஸ்காரன் பூரா ஃப்ரெண்டு.
ஆ.
வாங்க சந்தோஷ், வாங்க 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 வாங்கங்கிறாங்க போலீஸ்காரங்கெல்லாம்.
ஆ.
என்னடா இவன் இங்கே வந்து போல ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுருக்கேன். என்ன என்னாச்சு ஏன் என்னன்னு கேட்டோன்னே, எங்கள் பெரியம்மாவுக்கு பாஸ்போர்ட் வந்திருக்கு, வாங்க, காசெல்லாம் வேண்டாம் வாங்க.
ஆ.
காசு வாங்க மாட்டோம்ட்டாங்க.
ஆ.
விறுவிறுன்னு கூட்டிக்கிட்டு போனால் ரெண்டு பேரும் சைன் போட்டாங்க, என்னையும் போட சொன்னாங்க, கையில் கொடுத்துட்டாங்க.
ஆ, பாஸ்போர்ட் வந்துருச்சு கையில.
பாஸ்போர்ட்டு வந்துருச்சு, பிரபு பாஸ்போர்ட் வந்துருச்சு.
பிரபு.
அப்படின்னு
எடுக்க போன ஒரு ஆளு, எடுத்தது ஒரு ஆளு. அதே யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதே கிடைக்கும் போல.
அப்புறம் மறுபடியும் இவன் பாஸ்போர்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ.
வந்தோடனே தேவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், தேவி பாஸ்போர்ட் வந்துருச்சுன்னு சபரிக்கும் சொல்லியாச்சு.
ஆ.
அந்த மாதிரி பிரபு முடத்துக்கிட்டே திரியிறான்டா அப்படி பண்ணுற அப்படின்னு, அவனுக்கு எடுப்போம் அப்படின்ட்டு மறுபடியும் இவன் காலேஜில் போய் கேட்க, அவங்க நீ ஃபுல் பண்ணி மூணு வருஷம் நாலு வருஷம் முடிச்சாத்தே உனக்கு டிசி கொடுப்போம், நீ டிசியை வாங்கிட்டு போயிட்டீன்னா என்ன பண்ணுறது, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம். அவிங்க குடுக்க மாட்டேன்ட்டு. ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பானே.
அப்படியே இருக்கட்டும், நான் எந்த ஊருக்கு மட்டும் போகிறோம்னு பாருங்க, என்ன நூற்றி எண்பத்தஞ்சு ஊருக்கு போனேன், பாஸ்போர்ட் வாங்குவேன் பேச ஆரம்பிச்சுட்டேன். ஒரு மாதம் கூட இல்லை, பாஸ்போர்ட் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளில் தேவி டிக்கெட்டை வேற போட்டுருச்சு எனக்கு.
ஆ. போச்சு.
சிங்கப்பூர் டிக்கெட் போட்டுருச்சு.
ஆ.
அக்கா டிக்கெட் போட்டிருக்கு ஒன்று அப்படின்னு. யாருக்குடா? ஏ ஏ யாருக்குடா? உங்களுக்கு தான், எனக்கு தான் பாஸ்போர்ட் இல்லையே, உங்களுக்கு தான் அப்படின்னு. சரி எப்படா? நான் ஒரு வாரம் தான் இருக்கு, நாற்பது கிலோ வெயிட் போட்டிருக்காங்க.
ஆ.
அண்ணா ஒரு நாற்பது கிலோ வெயிட்டு.
ம்.
அண்ணா என்ன என்னடா நாற்பது கிலோ வெயிட்டு, நான் எழுபது கிலோவுக்கு மேலே இருக்கேன், நாற்பது கிலோங்கிறேன் அப்படின்னு. அம்மா பேசாமல் இருங்க, ஒரு இளவும் தெரியாது, சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டு சிரிக்கதே லாயக்கு. நாற்பது கிலோ வெயிட் போட்டிருக்காங்க, இங்கேருந்து சாமான் கொண்டுட்டு போகிறதுக்கு உங்கள் வெயிட்டே கேட்டாங்க அப்படின்னு. தெரியலைடா ஏன்டா அப்படி பண்ண?
ஆ.
உங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க ஒரு பாஸ்போர்ட்டை,
அவனுக்கு கடுப்பு.
விவரமா உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்களா, ஒன்றும் தெரியாதவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
நீங்கள் எப்படி போய் சிங்கப்பூர் சேர போகிறீங்களோ தெரியல அப்படின்னு. டே போடா எப்படியாச்சும் போயிடுவோண்டா, நானும் பிளேனில் போவல்ல, அப்போ நம்மளுக்கு கெத்து கொஞ்சம் பிளேனில் போவல்ல நானும் அப்படின்னு. போங்க போங்க மூச்சு அடைச்சு என்ன ஆகுதுன்னு பாருங்க அப்படின்னு
பயமுறுத்திக்கிட்டே இருந்திருக்கேன்.
பயமுறுத்திக்கிட்டே இருந்தேன். சாமான்லாம் வாங்கணும்னா நாற்பது கிலோ சொல்லியிருக்கேன்.
ம்.
சரி போகிறோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு எல்லாம் பண்ணிக்கின்னு எடுத்துக்கிட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு மளிகை சாமான் பூரா வாங்கி எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ வாங்கி பெட்டியை ஃபுல் பண்ணி எல்லாம் நாற்பது கிலோ ரெடி பண்ணியாச்சு.
ம். ம்.
முறுக்கு புழிஞ்சு முறுக்கை உடைக்காம மாசமாக இருக்குது முழுசாக கொண்டு போகணும் பிள்ளைக்குன்னு சொல்லி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு முறுக்கு டப்பா பெட்டியில வைக்கிறேன்.
கிரா கிராமத்துல இருந்து போற மாரியே போயிருக்கீங்க.
பிளாஸ்டிக் டப்பாவில் வெறும் டப்பா மூடி போட்டது, அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி முறுக்கு இருக்கும்.
அ.
வச்சு மூடி பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஹேண்ட்பேக் ஒன்று தொங்க போட்டுக்கிட்டேன். பெட்டி பெரிய பெட்டி ஒன்று, சின்ன பெட்டி ஒன்று கொண்டு கொண்டுக்கிட்டு வந்து சரின்னு டிக்கெட் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
அ. அ. அ.
கொண்டாந்து ஏற்றி திருச்சி கொண்டாந்துட்டேன்.
அ.
திக்கி திட்டிக்கிட்டு கொண்டாந்து ஏர்போர்ட்டில் விட்டுட்டேன்.
அ.
போயிட்டு வாங்க பத்திரமா அப்படின்ட்டேன்.
தொலைங்க போய் தொலைங்க.
அப்படின்னோடனே சரின்னு உள்ளே போயிட்டு குளுக்கோஸ் வாங்கிட்டு போயிருந்தேன் நான்.
ஆ.
புள்ள மாசமாக இருக்குது, குளுக்கோஸ் போட்டு குடிக்கணும்னு அரை கிலோ குளுக்கோஸ் வாங்கி உள்ளே வச்சுருந்தேன்.
அ அது தூக்கிட்டாய்ங்க அவிங்க.
தூக்கலை, குளுக்கோஸ் வாங்கி உள்ளே வச்சுருந்தேன்னா இப்போ நான் இப்படி டப்பாவும் வச்சுக்கிட்டு பேக்கையும் மாட்டிக்கிட்டு எப்படி போயிருப்போம்னு பார்த்துக்கா. போய் பெட்டியும் தள்ளிக்கிட்டு போகல, எந்த பக்கம் போகிறது என்னன்னு ஒன்றுமே தெரியலை. ஐயோ உங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் என்னம்மா எந்த ஊருக்கு போகிறீங்க? சிங்கப்பூருக்கு போகிறேன் அப்படின்னா, நீ வாங்கம்மா லக்கேஜ் முதல்ல செக் பண்ணணும் அப்படின்னாரு.
அ.
செக் பண்ண அதுக்கு முன்னாடியே வெயிட் போட்ட போனாங்களா, வெயிட்டு தூக்கி என்னால் தூக்க முடியாதுப்பா தூக்கி வைங்கன்னு சொல்லி தூக்கி போட்டாச்சு. நான் வெயிட்டு கரெக்டாக இருக்குது.
ம்.
ஒன்றரை கிலோவோ ஒரு கிலோவோ கூட இருந்துச்சு.
ம்.
ஒரு கிலோ கூட இருக்குமா என்ன? சரி எடுத்துருங்க ஏதாச்சும் எடுத்துருங்க அப்படின்னா. சரி பரவாயில்லம்மா போங்க, இப்படி நல்ல மனுஷன் போங்கன்ட்டார்.
ஆ.
சரி செக் பண்ணணும்னு சொல்லி உள்ளே கொண்டாந்து அந்த மிஷினுக்குள்ளே விட்டா பெட்டியை கத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
அஜய்ய என்னம்மா இருக்குது பெட்டிக்குள்ள அப்படின்னாரு.
ஆ.
எங்கே போகிறீங்க?
ஆ.
சிங்கப்பூருக்கு போகிறேன். எதுக்கு போகிறீங்க? எங்கள் பொண்ணுக்கு அங்கே இருக்குது, மாசமாக இருக்குது, பார்த்துட்டு கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு.
அ. அ. அ.
அப்படியா, இது என்ன டப்பாவில் முறுக்கு, இது இதை ஏன் இப்படி வச்சுருக்குறீங்க? இது லக்கேஜுக்குள்ளே அது உடஞ்சி வரும், பிள்ளைய கொண்டே மொத மொத கொண்டுக்கிட்டு போகிறது முழுசாக கொண்டே கொடுக்குறவனு வச்சுருக்குறேன் அப்படின்னு.
உடச்சு
அம்மா அப்படி கொண்டுக்கிட்டு போகக்கூடாது உள்ளே, அப்படி நீங்கள் தனியாக தான் அதுக்குள்ளே தான் வைக்கணும்னு.
அ.
ஆ சார் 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 பிள்ளைக்கு சார் மொத மொதல் சார் கொண்டுக்கிட்டு போகிறேன் சார் அப்படின்னே. சரி போங்க. அப்படி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு.
ம்.
என்ன எங்கே போகிறீங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குது? சத்தங்க துண்ணூறு இருக்கா உள்ளே? பிள்ளைக்கு கோயில் விட்டு துண்ணூறு வச்சிருக்கிறேன் உள்ளே அப்படின்னு. ஆ அதுவும் இப்படி தெரிஞ்ச சத்தங்க. ஆ போ சொல்லு இந்த அம்மாவை அப்படின்னு போ சொல்லிட்டாங்க.
ஆ.
போ சொல்லி லக்கேஜ் போயிடுச்சு, பிளேனுக்கு போயிடுச்சு.
ஆ.
ரெண்டு மணி நேரம் இருக்கணும் இங்கே. திரும்பி பார்த்தீங்கன்னா பிரபு அங்கே என்னாப்புல டாட்டா
ரொம்ப கடுப்பா இருப்பேன் அவன்.
டாட்டா அப்படின்னு போயிட்டு வரப்பான்னு கண்ணு கலங்குது. அவன் சிரிச்சுக்கிட்டே டாட்டாங்கிறேன். சரின்னு வந்தோன்னே அங்கே வந்து உட்காந்துருக்கிற சபரி சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணி கிளம்பிட்டீங்களாம்மா?
ம்.
இல்லைப்பா அந்த உட்காந்துருக்கிறேன், இந்த ரெண்டு மணி நேரம் ஆகுமா, பிரபு கொண்டாந்து விட்டு வெளியில் நிற்கிறாப்புல, பிளேனு கிளம்புனோடனே தான் போக முடியும் நிற்கிறாப்புல அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு வந்து இறங்குனோடனே ஏர்போர்ட்டு பெருசுமா, யா உங்கள் கூட யார் இறங்குறாங்களோ அவங்க பின்னாடியே வந்து வெளியில் வந்துருங்க. வேறு பக்கம் போனீங்கன்னா வேறு பிளேனுக்கு போகிறவங்க போவாங்க, அதனால் தெரியாது உங்களுக்கு.
ஆ. ஆ.
வந்துருங்க, ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கிட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கிட்ட நடக்கணும் அப்படின்னு இங்கேயே பயமுறுத்தி விட்டுட்டேன் என்னைய.
ஆ.
சரின்னு போய் பிளேனில் ஏறியாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு உள்ளே போனோன்னே கடவுளே சின்னங்கருப்பா நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும், எங்கனே பிளேனுக்கு விழுந்துடக்கூடாது.
ம்.
முறுக்கிட்ட போய் கொண்டுக்கிட்டே மேலே போயிட்டு பேக்கு முறுக்கிட்ட போய் கையில் இருக்குது.
ஆ.
அங்கே அந்த பிள்ளை இங்கிலீஷில் what is this என்னமோ கேட்டுச்சு, முறுக்கு
எனக்கு ஒண்ணு குடுங்கன்னு கேட்காம விட்டேன்.
திறந்து காமிச்சேன். அப்புறம் தமிழ் தெரிஞ்ச பிள்ளை, என்னம்மா இதெல்லாம் கொண்டு இப்படி கொண்டுகிட்டு வரக்கூடாது, நீங்கள் ஹேண்ட் பேக்கில் வைக்கணும், இல்லாட்டி அங்கே உள்ளே வைக்கணும்னு. உடஞ்சி போயிரும்ப்பா, என் மக மாசமாக இருக்குது, நான் மடியிலே வச்சுக்கிறேன், உடஞ்சி போயிருப்பா அப்படின்னா சரின்றுச்சு.
ம்.
என்னமோ நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம்னு வச்சுக்கவே, மடியிலே வச்சுக்கிட்டு போனேன்ல உடஞ்சி போயிரும் முறுக்குன்னு.
ஆ. முறுக்க திங்க போறதுக்கு உடையாம போன ஒரு ஒரே ஆள் நீங்களாத்தே இருப்பீங்க.
அப்புறம் மறுபடி போய் இறங்கியாச்சு. உள்ளே போனால் பாதி கொஞ்சம் தூரத்தில் போனோடனே திரும்பி பார்க்குறேன், நம்ம சூர்யா நகை கடை இருக்குது பார்த்தியா, அந்த ஓனர் பொண்ணு அந்த லதா மக பிளேனில் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
சூர்யா, ஹை நம்ம ஊர் பிள்ளை ஒன்று உட்காந்துருக்குன்னு இப்படி திரும்பி பார்த்தேன்னா பார்த்துட்டு சிரிச்சிச்சு.
ஆ.
சிரிச்சு அதுவும் திருச்சியிலேருந்து ஏறி இருக்கும் போல எனக்கு தெரியலை. அப்புறம் இறங்குனோடனே என்னப்பா அப்படின்னு, சூர்யா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கிறேன் ஆண்டி அப்படின்னுச்சு. சரி ரெண்டு பேருமா இறங்கி வந்தோம். சரி கூட்டிக்கிட்டு வரணும்னு அது பின்னாடி அதுவும் சின்ன பிள்ளைங்க குடு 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 குடுன்னு ஓடி போச்சு.
ஆ.
அப்புறம் அது பின்னாடியே வந்து வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் போக போகையில் இதெல்லாம் செக் பண்ணுற ஆளா செக் பண்ணவே தெரியலை, பேசாமல் நின்று பக்க பக்கன்னு முழிச்சுக்கிட்டு. அப்புறம் வந்து வெளியில் வந்து இந்த பேப்பரெல்லாம் காமிச்சோன்னே அங்கே நின்றுக்கிட்டு தேவி தேவி வீட்டுக்காரர் எல்லாரும் கை காமிச்சிட்டாங்க.
ஆ. அப் ஒரு வழியா பாஸ்போர்ட் எடுத்து போய் இறங்கிட்டீங்க.
அப்பாடா நிற்கிறாடா அப்படின்ட்டு பாஸ்போர்ட் எடுத்து ஒரு வழியாக சிங்கப்பூர் போய் இறங்கிட்டேன்.
ஆ.
இதுதான் பாஸ்போர்ட் எடுத்த கதை. சூப்பரா.
சூப்பரு.